Praise the Lord. Jesus in Me Ministryயின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவனாகிய கர்த்தர் மீண்டும் எங்கள் சந்திக்க கிருபை செய்திருக்கிறார். ஆமேன். நாம் எலியாவை போல கருத்தாய் ஜெபிக்கும்படி அந்த நாட்களில் தேவன் விரும்புகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு என்ன காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விசுவாசம் தான். ஆமேன். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்கள் நிச்சயமா இருக்கிறதுன்னு சொல்லி. ஆமேன். நம்ம ஏதாவது ஒன்றை நம்ம கண்களில் பார்த்து விசுவாசிக்கிறதை காட்டிலும் நம் கண்களால் காணாமல் விசுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுல தான் தேவ மகிமை வெளிப்படும். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம அதுக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற என் தேவனாகிய கர்த்தர் எங்க மத்தியில் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா அவிசுவாசமான எண்ணங்கள் அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவர் சூழ்நிலை கண்டு பயப்படாதபடிக்கு, சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தை எங்களுக்குள்ள வர்த்திக்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. எல்லா சோர்வுகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீங்க தகப்பனே வேதத்துல எப்படியாவது சொல்லியிருக்கிறீங்க ராஜா, நாங்கள் நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்குதுன்னு சொல்லி. ஆமேன். நாங்கள் காணாத ஒன்றை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆபிரகாம் அப்படிதான் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நீங்க சொன்ன வாக்கை விசுவாசித்து ஆண்டவரே ஈசாக்கை பெற்றுக்கொண்டான் ராஜா. அது போல தகப்பனே நாங்களும் காணாத ஒன்றை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பிள்ளைகளை எங்களை மாற்றுங்க. எங்கிட்ட இருக்க எல்லா சோர்வுகள் ஆண்டவரே சூழ்நிலை கண்டு அப்பா நாங்கள் சோர்ந்து போகாதபடி நீங்க எங்களை எல்லா சோர்வுகளுக்கும் அப்பா தீங்குக்கும் இக்கட்டுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிற தகப்பனே. சூழ்நிலையை மேற்கொள்ளுகிற ஆண்டவரே ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே எலியாவை போல கருத்துள்ள ஜெபங்களா எங்கள் ஜெபங்கள் இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடி ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை கிரியைகளை காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளை எங்களை மாற்றுங்க ராஜா. எல்லா சோர்வுகளையும் எடுத்து போடுங்க தகப்பனே. ஆண்டவரே நீண்ட நாட்களே காத்திருக்கிறது இருதயத்தை இழைக்கப்படும் திரும்பி தரும்போது ஜீவ விருட்சம் வேதத்தில் வாசிக்கிறோம் ஐயா. ஜீவ விருட்சத்தை என் தேவனாகிய கர்த்தர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சோர்வுகளும் நீங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சூழ்நிலை கண்டு நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது ஆண்டவரே. தேவனை பற்றி இருக்கிற விசுவாசத்தில் தகப்பனே நாங்கள் உறுதியாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. நீர் அப்படியாய் செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.